<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார்சொல் ஒல்லை உணரப் படும். அப்படின்னு என்ன அர்த்தங்க? நட்டார் போல் அப்படின்னு சொன்னால் நண்பர்கள் போல, அதாவது நட்பு கொண்டவர்கள் போல, அது நம்மக்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கிறது மாதிரி நல்லவை சொல்லினும், நல்ல நல்ல விஷயங்களாக பேசிகிட்டு இருக்காங்க. வந்து நம்மக்கிட்ட உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப நல்லவர்கள் போல, நண்பர்கள் போல நல்ல விஷயங்களாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் சொல்லினும் ஒட்டார் சொல் அப்படின்னு சொன்னால் மனதோடு ஒட்டாதவர்கள். அவங்க பேசுறது நண்பர்கள் போல தான் பேசியிருக்கிறாங்க, ஆனால் நம்ம மனசோடு அவங்க மனசு ஒட்டுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒட்டலை. <laughs> இதுதான் வள்ளுவர் வந்து ஒட்டார் சொல் ஒல்லை அப்படின்னு சொன்னால் விரைவில் உணரப்படும், நம்மால் அறிந்து கொள்ள முடியும். என்னதான் நண்பர்கள் போல பேசினாலும் நம்ம மனசுக்கு நெருக்கமாக இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க யார் அப்படின்றத நம்ம சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.